இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, கவர்மெண்ட் பஸ்ஸில் பச்சை வண்டிக்கும் ப்ளூ வண்டிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்க போகிறோம். பச்சை வண்டி பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அந்த வண்டி வந்து பிக்கப்பும் சரி, பிக்கப் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பட் ஸ்பீடு வந்து நல்லா போகும் அந்த வண்டி. ஸோ அந்த வண்டி வந்து போகும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா 80 கண்டிப்பாக போகும் அந்த வண்டி. ஏன்னா ஸ்பீடு வந்து ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த வண்டியோட ஸ்பீடே வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் இல்லாத டைம் நீங்கள் இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணி பாருங்கள். மற்ற வண்டியை விட இந்த வண்டி கொஞ்சம் அட்வான்ஸாகவே போய் சேரும். நீங்கள் பச்சை வண்டி ரொம்ப பழைய வண்டி அப்படிலாம் பார்க்காதீங்க, சும்மா தரமாக இருக்கும் அந்த பச்சை வண்டி. அதே மாதிரி தமிழக அரசின் உத்தரவு பேரில் நம்ம வண்டி எல்லா வண்டியுமே பார்த்திங்கன்னா டிப்போவில் நம்ம எல்லா வண்டியுமே பயங்கரமாக வெரிஃபிகேஷன் பண்ணி, அதே மாதிரி வாட்டர் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அந்த உடனடியாக அரெஸ்ட் பண்ணி தண்ணி இன்னி லீக் ஆகாத மேலே தார் ஷீட்லாம் ஒட்டி கொஞ்சம் ஓரளவுக்கு வண்டிகள் எல்லா வண்டியும் இப்போ ஓரளவுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எல்லாம் நமக்கு நம்ம ப்ளூ பஸ்ஸை பற்றி பார்க்கலாம். ப்ளூ பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அது BS4. அந்த வண்டி என்னென்னா கொஞ்சம் ஓட்டுறது கொஞ்சம் லக்ஸரியாக தான் இருக்கும். பட் என்ன விஷயம்னா அந்த வண்டி எவ்வளோ தான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் 70 மேலே போகவே போகாது. ஏன்னா 70 மேலே போனால் அது ஆட்டோமேட்டிக்காக பெடல் வந்து ஆஃப் ஆகிடும். அது ஏன்னா எலக்ட்ரானிக் பெடலு. பிக்கப் வந்து சடன் பிக்கப் வந்து உடனே அந்த வண்டிக்கு பிக்கப் செம்மையாக இருக்கும். பட் வந்து ஸ்பீடு தான் 70 மேலே, 70 மேக்ஸிமம் 75 மேலே போகவே போகாது அந்த வண்டி.